அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா? இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்தெந்த ராசியெல்லாம் பெரும்பாலும் நட்பு ராசியாக அமையும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் ஒரு சில குணாதிசயங்கள்லாம் சிம்மராசி அன்பர்களை பற்றி சொல்லுவோம். அது வந்து உங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவுகள் வகையிலையோ பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா ராஜகிரகமாகிய சூரிய பகவான் என்பதனால் சகல சுகங்களோடும் ராஜபோகத்தோடும் வாழணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களை பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அவங்க மாற்றிக்க மாட்டாங்க. இவங்களுடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி பலனும் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க சின்ன வயதில் பார்த்திங்கன்னா தோற்றத்தில் கொஞ்சம் ஒல்லியான தோற்றமுடையவர்களாக இருந்தாலும் வயது ஏற ஏற பார்த்திங்கன்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் உயரம் உடையவங்களாகவும் உருண்டையான முகம் உடையவர்களாகவும் ரொம்ப அழகான கண்கள் உடையவர்களாகவும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு கையோ அல்லது கண்களையோ அசைக்காமல் அவங்க இந்த சிம்மராசி அன்பர்களால் பெரும்பாலும் பேசவே முடியாது. முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். அனாவசியமாக கோபப்பட மாட்டாங்க. படித்து ப படிப்புக்கு ஏற்ற வேலை இவங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகும். அதே மாதிரி பெரும்பாலும் இவங்க பார்த்திங்கன்னா இவங்களுடைய தாய் தந்தையார் மீது அதிகம் அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களுமே பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க.
மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே சாதிக்க வேண்டுங்கிற ஒரு எண்ணம், ஒரு மன உறுதி இந்த மாதத்தில் அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியங்களுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனாலே என்னமோ இந்த கார்த்திகை மாதம் பல யோகங்களை வாரி வழங்க இருக்குது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய வாகனங்களெல்லாம் விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வேலையில் கூட கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலை இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த இறுக்கமான சூழ்நிலையெல்லாம் படிப்படியாக மாறக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பணியில் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. ஒரு சிலர்லாம் உங்களுக்கு எதிராக இதுனா வரையிலும் செயல்பட்டிருப்பாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையில இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சலுகையெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கடுமையான வார்த்தைகளை கொஞ்சம் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுலையும் பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண் பெறத்துக்கான நல்ல கடினமாக நீங்கள் உழைப்பீங்க. அதனாலேயே என்னமோ இந்த டைமு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்க போகிறீங்க. உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டு கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறதுனால சக மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா பல வகையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம்.
இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, டிசம்பரில் ஒன்று, ரெண்டு, நாலு, ஐந்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினாலு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறு ஏழாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தொடர்ந்து சிவபெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனோபலம் அதிகரிக்க தொடர்ந்து நீங்கள் ஆஞ்சநேயரையும் சிவபெருமானையும் வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் தொடர்ந்து சிவபெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் வீடு கட்டுவதற்கான யோகமும் ஒரு சிலர்லாம் மனை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த சிம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பூரண சாயன சுகம் ஏற்பட இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த டைம் பார்த்திங்கன்னா நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தோற்றத்தில் ஒரு புது பொலிவு ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சுற்று வட்டாரத்தில் உங்களுடைய பெயரும் புகழும் ஓங்கக்கூடிய ஒரு மாதம். படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய அறிவு திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா போலி கம்பெனியை நம்பி முதலீடு செய்வாங்க. அது விஷயமா சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எங்கேயாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு முறைக்கு பல முறை மற்றவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நல்லவங்க கிட்ட பழகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிய அதிகாரமும் பொறுப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிலருக்கு பார்த்திங்கன்னா அரசாங்கம் சார்பாக ஏதாவது விருந்துகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணம் வ வரவு திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல மனிதர்களுடைய அறிமுகம் இந்த டைமு கிடைக்கும். அதனால் ரொம்ப உங்களுடைய அறிவு திறமை இந்த டைமு வெளிப்படக்கூடியது ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். தந்தை வழி உறவுகள் மூலிமா உங்களுக்கு நிறைய உதவிகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் தேர்வு காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. அதனால் ஆசிரியரோட பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். விளையாட்டு இதெல்லாம் இந்த டைமு விளையாடுறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. அதுலேயும் கூட உங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பணி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய அந்த இடம், விரும்பிய பதவி அதெல்லாம் இந்த டைமில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் அரசாங்க விருந்துகள் கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் வாக்கு வன்மையெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் யாராவது உங்களை ஏமாத்துற மாதிரி ஒரு சூழ்நிலையும் அமையும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புதிதாக வீடு வாங்குறது அல்லது மனை வாங்குறது இந்த முயற்சியெலாம் ஈடுபட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாளும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. கையிருப்பு ஓங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.